பாருங்க, இவன் படிச்சு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி எவ்வளவு பெரிய தகுதி படைத்தவனா சமூகத்துல ஒரு உயர்ந்த நிலை அடைஞ்சிருக்கிறான். இந்த பையனை கொலை செய்தவனும் படிச்சிருக்கிறான். அவன் தடகள வீரன் சொல்றாங்க. ஆனால் மாதம் ஒரு போட்டோ போட்டுக்கிறான் இன்ஸ்டாகிராம்ல. அதுதான் வீரன் கற்றுக் கொடுக்கிறார்கள். சாதி பெருமிதத்தை பேசுவதற்கென்று ஒரு கும்பல் கிளம்பி இருக்கிறார்கள். நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை, அந்த வம்சம் இந்த வம்சம். என்னைக்காவது இவன் கௌதம புத்தரை பத்தி, ஐயன் திருவள்ளுவனை பத்தி பேசுறானா பாருங்க. என்னடா காதல் பண்றீங்க? ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு, டிஷர்ட் போட்டுக்கிட்டு, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு வந்து எங்க பெண்களை மயக்கிறீங்களான்னு. இது என்ன? இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட். இது வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டவனை இழிவுபடுத்துறது இல்ல, உங்க சமூகத்தை சார்ந்த பெண்களை இழிவுபடுத்துகிற ஒரு சொல். பியூரா லவ் பண்ணணும், அதாவது தூய்மையா நாங்கள் காதலிச்சோம்னு சொல்லியிருக்கோம். அதை எடிட் பண்ணிட்டு எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அது சம்பந்தம் இல்லை, அவங்களை இதில் கோர்த்து விடாதீங்க அப்படின்னு சொல்றதை மட்டும் எடுத்து போடுறாங்க. அது ஏதோ ஒரு நெருக்கடிக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு பாவம். இல்லைன்னா அதை போட்டு தள்ளிடுவாங்க. இப்போது சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி உத்தரவு போட்டிருக்கிறார் முதல்வர். அவருக்கு நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே விடுக்கிற வேண்டுகோள், தயவு செய்து சிபிசிஐடி விசாரணைக்கு மட்டுமே அதை ஒப்புவிக்க வேண்டாம். உயர் நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். கடந்த 27ஆம் தேதி தம்பி kavin Selva Ganesh படுகொலை செய்யப்பட்ட கொடூரம் நம்மையெல்லாம் அதிர்ச்சியில் உறைய வைத்தது. அனைவரின் சார்பாகவும் நான் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பாகவும் ஹென்றி டிஃபேன் போன்ற நம்முடைய ஜனநாயக சக்திகளின் சார்பாகவும் இந்த ஆணவ படுகொலையை வன்மையாக கண்டிக்கிறேன். ஆணவ படுகொலை என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாக அவ்வப்போது நடந்திருக்கின்றன என்பதை நாம் அறிவோம். ஆனால் அண்மை காலமாக இது அதிகரித்து வருகிறது. காலம் காலமாக சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடியவர்களை படுகொலை செய்யக்கூடிய போக்குகள் இந்த சமூகத்தில் இருந்து வருகிறது. மதுரை வீரனை கூட மாறுகால் மாறுகை வெட்டியது காதல் திருமணம்தான், காதல்தான் என்று மதுரை வீரனின் வரலாறு அல்லது புராணம் நமக்கு சொல்லுகிறது.
அதே போல ஆரியமாலா கதையும் அப்படித்தான். ஒரே சாதிக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்ள வேண்டும், சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்பதுதான் சனாதன தர்மத்தின் அடிப்படையான கோட்பாடு. வேறு எந்த மதத்திலும் இல்லாத ஒன்று சாதி விட்டு சாதி திருமணம் செய்வது பெரும் குற்றம். அப்படி யாரேனும் காதல் செய்தால் அவர்களை கொடூரமாக கொலை செய்ய வேண்டும் என்கிற ஒரு தண்டனை நடைமுறை என்பது இந்த சமூகத்தில்தான், இந்து சமூகத்தில்தான் நீடிக்கிறது. ஆனால் சமூக அடிப்படையிலே பார்த்தால் ஒவ்வொரு சாதியும் தனித்தனி சாதிதான். அந்த சாதிகளுக்கிடையே கூட கலப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்று காலம் காலமாக வரையறைகள் நடைமுறையிலே உள்ளன, விதிமுறைகள் நடைமுறையிலே உள்ளன. மீறினால் தண்டனைகள் வழங்கப்பட்டன. ஊரை விட்டு வெளியே தள்ளி வைப்பார்கள், சமூகத்தோடு சேர்க்க மாட்டார்கள். சமூக விலக்கு என்கிற பெயரால் சாதியிலிருந்து விலக்கி வைப்பார்கள். அவன் சாதி கெட்ட பய என்று திட்டுவார்கள். சாதி கெட்ட பய என்று சொன்னால் அவனுக்கென்று ஒரு குறிப்பிட்ட சாதியை சொல்ல முடியாது, கலப்பு ஏற்பட்டு விட்டது. அம்மா ஒரு சாதி, அப்பா ஒரு சாதி, தாத்தா ஒரு சாதி, பாட்டி ஒரு சாதி, அதனால் இவன் என்ன சாதி என்று அடையாளப்படுத்த முடியாது. எனவே அவனை பலப்பட்டறை என்பார்கள் அல்லது சாதி கெட்ட பயல் என்பார்கள். பலப்பட்டறை என்றால் பல சாதிகள் ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கும். உங்க அப்பா என்ன சாதி? அவர் ஒரு பிசி. அம்மா என்ன சாதி? அவங்க பிராமின். அப்படின்னா உன் சாதி என்ன? விருப்பப்படி எடுத்துக்கிறது, வசதிக்கு தகுந்த மாதிரி. பிசின்னு போட்டுக்கிட்டா அரசாங்க சலுகை கிடைக்கும்னா பிசின்னு போட்டுக்கிறது, இல்லைன்னா எஃப்சின்னு போட்டுக்கிறது. அவங்க ரெண்டு பேருடைய அப்பா, அம்மாவுடைய அப்பா அம்மா, அப்பாவுடைய அப்பா அம்மா, அவங்க இன்டர் காஸ்ட்ல இருந்தாங்கன்னா எந்த சாதின்னு தெரியாது, போட்டுக்க, விருப்பப்படி போட்டுக்கொள்வது. இப்படிப்பட்டவர்களை அந்த காலத்தில் அரசாங்கம் இவர்களை எல்லாம் பட்டியல்படுத்தாத காலத்தில் எஸ்சியை மட்டும் பட்டியல் சாதின்னு சொல்லக்கூடாது, எல்லாமே பட்டியல் சாதி தான், எல்லாருக்குமே பட்டியல் உண்டு.
எல்லாருக்குமே பட்டியல் உண்டு. கான்ஸ்டிடியூஷன்ல ஷெட்யூல் காஸ்ட் அம்பேத்கர் அதை வகைப்படுத்த சொன்னார், அவ்வளவுதான். ஆனா எல்லாருக்குமே இப்ப எம்பிசி பட்டியல்னு 108 சாதி இருக்கு, பிசி பட்டியல்னு நூற்றுக்கணக்கான சாதிகள் இருக்கு, ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் அப்படின்னா அது நூற்றுக்கணக்கான சாதிகள் இருக்கு. வெறும் பிராமன் மட்டும் ஃபார்வர்ட் கம்யூனிட்டி இல்ல, பிள்ளைமாரிலே ஃபார்வர்ட் கம்யூனிட்டி உண்டுங்க. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எஃப்சின்னு போட்டவங்க எல்லாம் இப்ப பிசின்னு போட்டுக்கிறாங்க. அரசாங்கம் பார்த்தா யார் வேணாலும் பிசின்னு போட்டுக்கலாம், எஃப்சின்னு போட்டுக்கலாம். கை வைக்க முடியாதது எஸ்சி மட்டும்தான். கான்ஸ்டிடியூஷன்ல கொண்டு வந்து வச்சுட்டாங்க, நினைச்சபடி மாற்ற முடியாது. எஸ்சியில வேண்டாம் எங்களை பிசியில போடுனா இவங்களால மாநில அரசால கை வைக்க முடியாது. அது பார்லிமெண்ட்ல 2 ஹவுஸ்லையும் பேசி அங்க பெரும்பான்மை ஒத்துக்கிட்டாதான் அவங்க மாற்ற முடியும், கான்ஸ்டிடியூஷன்ல மாற்ற முடியும். ஆனா பிசி எம்பிசில மாநில அரசாங்கமே மாற்ற முடியும். இந்த சாதி பெரிய சாதியா இருக்கு, இவங்க ஓட்டு நமக்கு முக்கியமா இருக்கு, அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களை எஃப்சியில வைக்காதீங்க எங்களை பிசியில வைங்கன்னு கேட்டா பிசியில வச்சிருவாங்க. இப்ப குஜராத்ல பட்டேல்னு ஒரு சாதி இருக்கு, அவங்க எல்லாம் பெரிய தனவந்தர்கள். தனவந்தர்கள்னா செல்வ சீமான்கள். அவங்க வணிகத்துல பெரிய சக்திகள். அவங்கள கொண்டாந்து பிசியில சேர்த்துட்டாங்க. ஏன்னா அவங்க பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தி எங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கல, கல்வியில எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, எங்களை ஏன் எஃப்சியில வச்சிருக்கிறீங்க, எங்களை பிசியில மாத்துங்கன்னு சொன்ன உடனே பிசியில மாத்திட்டாங்க. போராட்டம் நடத்துறது தான். இப்ப மருத்துவர் ராமதாஸ் போராட்டம் நடந்ததுக்கு முன்னாடி வன்னியர் உள்ளிட்ட எல்லா சாதியும் பிசியில தான் இருந்துச்சு. அப்ப ஒரே சாதி தான். 1989க்கு முன்பு வரையில் தமிழ்நாட்டில் எஃப்சி, பிசி, எஸ்சி அவ்வளவுதான். எஸ்டி 4 பட்டியல். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் நடத்திய போராட்டத்திற்கு பிறகு கலைஞர் மறுபடியும் ஆட்சிக்கு வந்த போது அந்த கோரிக்கைகளை பரிசீலிக்கிறோம் என்று தேர்தல் வாக்குறுதி தந்ததனால் அவர் பிசியை ரெண்டா பிரிச்சார். பிசி எம்பிசின்னு, மோஸ்ட் பேக்வேர்ட், மற்றவங்க எல்லாம் பேக்வேர்ட், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள். இதுவெல்லாம் அரசு ஆட்சி நிர்வாக வசதிக்காக உருவாக்கி கொண்டவை. இதுல ஒவ்வொரு சாதியும் இன்னொரு சாதியை விட மேலானது அல்லது தாழ்வானது என்கிற உளவியலை கொண்டிருக்கிறது. நீ எஃப்ஐஆர்ல பேர் போட்டிருக்கீங்க, கவினை கொலை செய்ததில் அப்பா, அம்மா, மகன் 3 பேருக்கும் தொடர்பு இருக்குன்னு எஃப்ஐஆர்ல பேர் இருக்கு. போட்டது யாரு? போலீஸ். ஆனா முதல்ல என்ன பண்ணாங்கன்னா அவனே டைப் பண்றான். யாரு? கவினுடைய அம்மாவோ அப்பாவோ புகார் எழுதி கொடுக்கல. அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற ஆய்வாளரே அல்லது உதவி ஆய்வாளரே அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் கையெழுத்து போடுங்க.
இது எவ்வளவு பெரிய அநீதி இது. நல்ல வேளை அவங்க கையெழுத்து போட மறுத்துட்டாங்க. அதற்கு பிறகு அவங்க சொன்னதை அவன் டைப் பண்ணி எஃப்ஐஆரா போட்டு நம்ம கையில் கொடுத்துருக்குறான். எஃப்ஐஆர்ல பேர் போட்டுட்டா சட்டப்படி அவர்களை கைது செய்து விசாரிக்க வேண்டும். அதுதானே ப்ரொசீஜர், அதுதானே ப்ரொசீஜர். இப்போ ஒருத்தன் சரண்டர் ஆயிட்டான், நான் தான் கொன்னேன்னு. அவங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு அதுல உடந்தை, அதுல தொடர்பு இருக்கிறது, அவர்கள் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள், அதற்கான ஆதாரம் இருப்பதை உணர்ந்தால் போதும். அதுக்கு ஆங்கிலத்தில் பிரைமா ஃபேசின்னு சொல்லுவாங்க. அது அப்படி இருந்தா போதும், போலீஸ் நினைச்சா கேஸ் போடலாம். நாம சொல்றோம், பாதிக்கப்பட்ட தரப்புல சொல்றோம், அதை அவன் புறந்தள்ள முடியாது. இன்வெஸ்டிகேஷன்ல அவங்க இல்லைன்னு நீ ப்ரூவ் பண்ணி பேரை வெளியே எடுக்கலாம். அது புலனாய்வுக்கு பிறகு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும். ஒரு சம்பவம், ஒரு குற்றச்சம்பவம் நடந்துச்சுன்னா குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஐஓன்னு சொல்லுவாங்க, இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர். அது எஸ்சி எஸ்டி மக்கள் பாதிக்கப்பட்டால் ஐஓ யாருன்னா ஒரு டிஎஸ்பி. மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டால் ஐஓ யாருன்னா ஒரு இன்ஸ்பெக்டர். அவங்க வழக்கை பதிவு பண்ணி அவங்க தான் விசாரணை நடத்தணும். தமிழ்ல விசாரணை அதிகாரி. அந்த விசாரணை அதிகாரி எஃப்ஐஆர்ல இடம்பெற்றவர்களை கஸ்டடியில் எடுத்து அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து முழுமையாக விசாரித்து இந்த 3 பேருக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கிறதா அல்லது வேறு எவருக்கும் தொடர்பு இருக்கிறதா, இது எப்போது திட்டமிடப்பட்டது, யார் யார் இந்த திட்டத்திலே கலந்து கொண்டார்கள், இந்த சதி திட்டத்தில், இதையெல்லாம் முழுமையாக விசாரித்து அதற்கான தரவுகளை எல்லாம் திரட்டி குற்றப்பத்திரிகை என்கிற பெயரில் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய வேண்டும். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கு, 90 நாள் அல்லது 60 நாள் ஒரு டியூரேஷன் இருக்கு. அதுக்குள்ள அவங்க கொண்டு போய் எஃப்ஐஆர் இது சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணணும். அந்த புலனாய்வு நடத்துகிற போது எஃப்ஐஆர் இடம்பெற்றவர்கள் சம்பந்தம் இல்லை என்று தெரிய வந்தால் அவர்களை அதிலிருந்து அவன் நீக்க முடியும். வேற யாருக்கோ சம்பந்தம் இருக்கு என்று கண்டுபிடித்தால் அவர்களை கொண்டு வந்து அதில் இணைக்க முடியும். அப்ப எஃப்ஐஆர் இருக்கிற பெயரை நீக்கவும் இல்லாத பெயரை சேர்க்கவும் புலனாய்வு செய்கிற அதிகாரிக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் எஃப்ஐஆர் பெயர் இடம்பெற்றால் உடனடியாக கைது செய்ய வேண்டுமா வேண்டாமா? எவ்வளவு பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கிறது, யார் யாரெல்லாம் கண்டன அறிக்கை வெளியிட வேண்டியிருக்கிறது, எவ்வளவு நெருக்கடிகளை தர வேண்டியிருக்கிறது. அவ்வளவு சிரமப்பட்டு அப்பாவை வேணா நாங்க கைது பண்றோம், அம்மாவை கைது பண்ண முடியாது. இவ்வளவு பெரிய படுகொலை நடந்திருக்கிறது, ஒரு உயிர் போய்விட்டது.
அந்த பெண்ணும் இவனும் சேர்ந்து மனமொத்து பழகி இருக்கிறார்கள். இவன் மட்டும் அந்த குற்றத்தை இழைக்கவில்லை. அது குற்றம் இல்லை, அது வேறு. உன் பார்வையில் அது குற்றம். அவன் உயிரை பறிக்கிற குற்றம் நடந்திருக்கிறது. ஆனால் ஒருத்தர் மேல கேஸ் போடுவதற்கு கூட தயங்குகிறார்கள். அது கேஸ் போட்டு அவங்களை கைது பண்ணா கூட அவங்க பாதிப்பு. அது எப்படி அவங்க குற்றம் செய்யாதவர்களை எப்படி நாங்கள் குற்றம் செய்யாதவர்களை இவனே முன்கூட்டியே முடிவு பண்றான். பாதிக்கப்பட்ட நான் சொல்றேன், என்ன இவங்க தான் வெட்டுனாங்க, இந்த கும்பல் தான் வெட்டியதுன்னு சொல்றேன். நீ விக்டிம் சைடு நிக்கணுமா, குற்றம் செய்தவர்கள் பக்கம் நிக்கணுமா? ஒரு போலீஸ் அதிகாரிக்கு இந்த அடிப்படை ஞானம் கூட இருப்பதில்லையா? அறிவு கூட இருப்பதில்லையா? இந்த அடிப்படை அறிவு கூட வேண்டாமா? அதுக்கு தானே உனக்கு பயிற்சி, அதுக்கு தானே யூனிஃபார்ம். விக்டிம் சைடு நிற்க வேண்டும் என்பதற்காகத்தானே. நிரபராதி பாதிக்கப்படக்கூடாதுங்கிறத ஜுடிஷியரி பார்த்துக்குவோம், அவன் கோர்ட்டு பார்த்துக்குவான். அது அவன் வேலை, உன் வேலை இல்லை. எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் நிறுத்த வேண்டிய வேலை தான் உன் வேலை. நீதிமன்றத்தில் நீதிபதி பார்த்துக்குவார், இவன் வந்து நிரபராதி, அவனுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அவனை தண்டிக்க கூடாது, அவனை வெளியே விடுறேன், விடுதலை பண்றேன். அது நீதிபதியின் வேலை, உங்க வேலை இல்லை. ஆனா எஸ்சி தரப்புல ஒருத்தன் குற்றம் பண்ணியிருந்தான்னா 2 பேரை நேம்டு அக்யூஸ்டு அண்ட் அதர்ஸ் போட்டுருவான். அண்ட் அதர்ஸ்ல ஒரு 10-20 பேரை பிடிப்பான், சம்பந்தமே இல்லாம. அப்படியே ஊருக்குள்ள படையெடுத்து போவான். காலையில் 5 மணிக்கு படையெடுத்து போவான். பெட்டாலியனை கொண்டு வந்து இறக்குவான். மக்கள் தூங்கிட்டு இருக்கும்போது வந்து உள்ள பூந்து அடிப்பான். கையில யாரெல்லாம் கண்ணுல படுறான்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வருவான். எல்லாத்தையும் ரிமாண்ட் பண்ணுவான். என்னன்னு கேட்டா அண்ட் அதர்ஸ். இப்போ ஒரு கலவரம் நடக்குது, கலவரத்தில் வந்து திருமாவளவன் தான் இப்படி பேசினாரு, அதனால கலவரம் ஆகி போச்சு. A1 Thirumavalavan கூட யார் யார் ஒரு 4-5 பேர். அதுக்கு பிறகு யார் யாரெல்லாம் கையில் கிடைக்கிறானோ எல்லாத்தையும் பிடிப்பான். அவங்க வெறி அடங்குற வரையிலும் அரெஸ்ட் பண்ணுவான். மற்றும் பலர். போலீஸுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கு பாருங்க. அது காவல்துறையினுடைய போக்கு, அதிகார வர்க்கத்தினுடைய போக்கு, உளவியல். உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு, அதனால வீட்டை இடிக்கிறேன்னு வந்து ஏழை எளிய மக்களுடைய வீடுகள்லாம் இடிக்கிறாங்க. கலெக்டர்கிட்ட கேட்டா பயங்கரமா அப்படி கராரா சட்டம் பேசுவார். சார், இது வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர், நாங்க இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா எங்களை கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்திடுவாங்க, கண்டெம்ட் போட்டுருவாங்க. இன்னைக்கு நைட்டோட நைட்டு இடிச்சானும் வேற வழியே கிடையாது. வந்து புல்டோசரோட வந்து நிற்கிறான். உள்ள இருக்கிற ஜனங்களை பற்றியோ உள்ள இருக்கிற பொருளை பற்றியோ எதை பற்றியுமே கவலைப்படுறதில்லை. அந்த ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு அப்படி துடியா துடிக்கக்கூடிய ஆட்சி நிர்வாகம் இப்ப சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்க ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்?
2018 ஆண்டு Shakti Vahini versus government of India, Shakti Vahini அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒரு வழக்கு போடுறான், ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து, யூனியன் கவர்மெண்ட்டை எதிர்த்து. இப்படி நாடு முழுக்க ஆணவ கொலைகள் நடக்குது. இதுக்கு இங்கிலீஷ்ல பேர் ஹானர் கில்லிங். அது நேரடியாக தமிழ் படுத்தும் போது கௌரவ கொலை. எது கௌரவ கொலை? வரட்டு கௌரவத்தால் செய்யக்கூடிய கொலை குற்றம். வரட்டு கௌரவ கொலைன்னா என்ன சொல்லலாம் பாருங்க. இவன் படிச்சு ஒரு சாப்ட்வேர் என்ஜினியர் ஆகி எவ்வளவு பெரிய தகுதி படைத்தவனா சமூகத்துல ஒரு உயர்ந்த நிலை அடைஞ்சிருக்கிறான். இந்த பையனை கொலை செய்தவனும் படிச்சிருக்கிறான். அவன் தடகள வீரன் சொல்றாங்க. ஆனால் மாதம் ஒரு போட்டோ போட்டுக்கிறான் இன்ஸ்டாகிராம்ல. அதுதான் வீரன் கற்றுக் கொடுக்கிறார்கள். அதுதான் ஆண்ட பரம்பரைக்கு அடையாளம் என்று கற்றுக் கொடுக்கிறார்கள். இதுதான் பிரச்சனை. இந்த சாதி பெருமிதத்தை பேசுவதற்கென்று ஒரு கும்பல் கிளம்பி இருக்கிறார்கள். நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை, அந்த வம்சம் இந்த வம்சம். என்னைக்காவது இவன் கௌதம புத்தரை பத்தி, ஐயன் திருவள்ளுவனை பத்தி பேசுறானா பாருங்க. அந்த பேரறிவாளர்களை பற்றி என்றைக்காவது பேசுகிறார்களா? ஏன்னா இதுக்குன்னு சில இயக்கங்களை உருவாகி இருக்கிறாங்க. என்னடா காதல் பண்றீங்க, ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு, டிஷர்ட் போட்டுக்கிட்டு, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு வந்து எங்க பெண்களை மயக்கிறீங்களான்னு. இது என்ன, இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது. இது வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டவனை இழிவுபடுத்துறது இல்லை, உங்க சமூகத்தை சார்ந்த பெண்களை இழிவுபடுத்துகிற ஒரு சொல்லு. அப்ப ஒருத்தன் வந்து டி ஷர்ட் போட்டு வந்தா பெண்கள் மயங்கிருவாங்களா? கூலிங் கிளாஸ் போட்டா பெண்கள் மயங்கிருவாங்களா? ஜீன்ஸ் போட்டு போட்டா பெண்கள் மயங்கிருவாங்களா? இப்படி சொல்றமே, இது எவ்வளவு ஒரு இழிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது சிந்திச்சு பார்க்க வேண்டாம், யோசிச்சு பார்க்க வேண்டாம். இது எவ்வளவு பெரிய அநாகரிகமான ஒரு கருத்து இது. காதல் யாரும் சொல்லி வருவதில்லை, ஏதோ வருது. இப்ப இன்னைக்கு கவினுடைய அம்மா அப்பாவிட்ட பேசியிருந்தேன். அவங்க ரொம்ப நாளைக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறாங்க, உங்க பையனை வந்து எங்க பொண்ணுகிட்ட பேச வேணான்னு சொல்லுங்க. அது அவங்களுக்குள்ள ஒரு பேச்சு நடந்துகிட்டே இருந்தது. இவங்களும் தம்பி அப்படிலாம் வேண்டாம் வேண்டாம், நமக்கு எதுக்கு வம்பு, நீ ஒழுங்கா படிச்சிருக்கிற, நல்ல சம்பளம் வாங்குற, உனக்கு ஒரு கல்யாணத்தை நாங்கள் பண்ணி வைப்போம், நீ அமைதியாயிரு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த அந்த பெண்மணி, அந்த தங்கை சுபாஷினி பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பியூர் லவ் பண்ணோம், பியூரா லவ் பண்ணணும், அதாவது தூய்மையாக நாங்கள் காதலிச்சோம்னு சொல்லியிருக்கு. அதை எடிட் பண்ணிட்டு எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அது சம்மந்தம் இல்லை, அவங்களை இதில் கோர்த்து விடாதீங்க அப்படின்னு சொல்றதை மட்டும் எடுத்து போடுறாங்க.
அது ஏதோ ஒரு நெருக்கடிக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு பாவம். இல்லைன்னா அதை போட்டு தள்ளிடுவாங்க. இப்போது சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி உத்தரவு போட்டிருக்கிறார் முதல்வர். அவருக்கு நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே விடுக்கிற வேண்டுகோள், தயவு செய்து சிபிசிஐடி விசாரணைக்கு மட்டுமே அதை ஒப்புவிக்க வேண்டாம். உயர் நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். இது எங்களுடைய முதல் கோரிக்கை இந்த வழக்கில். ஏனென்றால் இதுல குற்றம் சுமத்தப்பட்ட 2 பேர் காவல்துறையில் அதிகாரிகளாக இருக்கிறார். அப்பாவும் சப் இன்ஸ்பெக்டர், அம்மாவும் சப் இன்ஸ்பெக்டர், 2 பேரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட். காவல்துறை வழக்கமான சட்டம் ஒழுங்கு காவல்துறை அல்லது சிபிசிஐடி காவல்துறை யாரா இருந்தாலும் அவர்கள் நீதிக்கு சாதகமாக இருப்பார்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? அதுக்கு வாய்ப்பில்லை. காவல்துறையினரே காவல்துறையினரை விசாரிக்கக்கூடிய சிபிசிஐடி விசாரணை வேண்டாம். இது விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள். உயர்நீதிமன்ற கண்காணிப்பில் நீதிபதிகள் உள்ளிட்ட எக்ஸ்பர்ட்ஸ், புலனாய்வு துறையில் ஆற்றல் உள்ளவர்களை ஒரு குழுவாக நியமிக்க வேண்டும். இப்ப ராஜீவ்காந்தி படுகொலைக்கு போலீஸ் ஒப்படைச்சாங்க. கார்த்திகேயன் ஒரு அதிகாரி தலைமையில ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாங்க, SIT. அவர் தான் விசாரிச்சார். அந்த மாதிரி நேரடியாக கோர்ட் மானிட்டர் பண்ணணும். அன்னன்னைக்கு என்ன இன்வெஸ்டிகேஷன், என்ன இம்ப்ரூவ்மெண்ட், என்ன டெவலப்மெண்ட் இந்த வழக்கில் ஹைகோர்ட் மானிட்டர் பண்ணணும். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடணும். இதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தக்கூடிய முதன்மையான கோரிக்கை. இரண்டாவது, சட்டப்படி அந்த குடும்பத்திற்கு வழங்க வேண்டிய இழப்பீடு. அவங்க வேணான்னு சொல்றாங்க, அது வேற விஷயம். ஆனால் POA Act, Prevention of Atrocities Act திருத்தம் செய்யப்பட்ட சட்டம், அது என்ன சொல்லுகிறது? தமிழ்நாட்டில் மட்டும் அது நடைமுறையில் இல்லை.
இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடனடியாக புதிய வீடு அவங்களுக்கு வழங்கணும். நிலம் 2 ஏக்கர்ல இருந்து 5 ஏக்கர் வரையிலும் உழவுக்கு நிலம் கொடுக்கணும். அரசு வேலை வாய்ப்பு தரணும். 12.5 லட்சம் ரூபாய் உடனடியாக அவங்களுக்கு இழப்பீடாக தரணும். அவங்க பாதுகாப்புக்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். இதெல்லாம் அந்த சட்டம் சொல்லுது. ஆனால் உச்ச நீதிமன்றம் இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சாதி பஞ்சாயத்து அமைப்புகள் இருந்தால் அதை கண்காணிக்கணும்னு சொல்லுது. அதை தான் நாம சொல்றோம். இதுக்கு தனியா ஒரு இன்டெலிஜென்ஸ் வேணும், இன்டெலிஜென்ஸ் வேணும், இன்டெலிஜென்ஸ் வேணும், உளவுத்துறை வேணும். சாதி மத வெறியர்களை கண்காணிப்பதற்கென்று உளவு பிரிவு தேவை. கியூ பிரான்ச்சுக்கு தனியா உளவு பிரிவு இருக்குல்ல, யாரு நக்சல் பாரிகளை கண்காணிக்கிறதுன்னு, யார் வெடிகுண்டு செய்யறான், நக்சல் பாரிகளோட தொடர்புல இருக்கிறான், தனி தமிழ்நாடு கோரிக்கை வைக்கிறான், அல்லது வேற ஏதாவது கோரிக்கை வைக்கிறான், அவர்களை கண்காணிப்பதற்கென்று உளவு பிரிவு இருக்கு. இப்ப சாதி பிரச்சனைகளை தூண்டக்கூடிய, மத பிரச்சனைகளை தூண்டக்கூடிய சக்திகளை கண்காணிப்பதற்கென்று, அவர்களின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கென்று ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று திருமாவளவன் சொல்லுவது மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றமே சொல்லுகிறது. காப் பஞ்சாயத்து அந்த நடவடிக்கைகளை கண்காணித்து அவர்களை அதுபோல தீர்மானங்கள் நிறைவேற்றினால் அதை தடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதை தடுக்கணும், தடுப்பு நடவடிக்கை. அதன் பிறகு கொலை நடக்காமல் தடுப்பதோடு மட்டுமில்லாமல் அதை ஊக்கப்படுத்தக்கூடிய சக்திகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு தென் மாவட்டங்களில் இது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியான படுகொலைகள் சாதி அடிப்படையில் அடுத்தடுத்து நிகழ்கின்றன. இதற்கு ஒரு குறிப்பிட்ட கட்சி பொறுப்பு, ஒரு குறிப்பிட்ட ஆட்சி பொறுப்பு என்று பத்தாம்பது விலை சொல்லிவிட்டு போக நாங்கள் விரும்பவில்லை. அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது, ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் பொறுப்பு இருக்கிறது, நீதித்துறையினருக்கும் பொறுப்பு இருக்கிறது, காவல்துறையினருக்கும் பொறுப்பு இருக்கிறது, ஜனநாயக சக்திகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது. காலம் காலமாக நீடிக்கிற இந்த சாதிய மனோநிலையை தகர்த்தெறிய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதற்கு என்ன தீர்வு? ஜனநாயகத்தை பரப்ப வேண்டும். Supreme Court directions based on Sakthi Vasigini versus Union Government of India case. அதன் அடிப்படையில் அவங்க தந்திருக்கிற வழிகாட்டும் நெறிமுறைகளை அல்லது தீர்ப்பை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். மூன்றாவது, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கிறது என்கிற நிலையிலே ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும்.
தேசிய அளவில் சட்டம் வேண்டும். அதற்காக தொடர்ந்து இந்திய ஒன்றிய அரசாங்கத்திடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அழுத்தம் கொடுக்கிறோம், மக்களவையில் பேசுகிறோம். நேற்றைக்கு கூட அமித்ஷா அவர்களை எப்படியாவது நேரிலே சந்தித்து இந்த பிரச்சனை குறித்து பேசிவிட வேண்டும் கடுமையாக முயற்சித்தோம். ஆனால் அவர் அவருடைய சேம்பருக்கே வரல, லோக்சபாவுக்கும் வரல, ராஜ்யசபாவில் இருக்கிறாரு. நாங்க அங்கே இருந்த மாதிரி தெரியல. ரொம்ப நேரம் மணிக்கணக்கில் நானும் ரவிக்குமாரும் போய் அங்கே காத்திருந்து காத்திருந்து பார்த்து விட்டு அவருடைய பர்சனல் செக்ரட்டரி கிட்ட இந்த மனுவை அவர்கிட்ட நீங்கள் ஒப்படைக்கணும்னு கொடுத்துட்டு வந்துருக்கிறோம். இந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கிறோம்னா, இந்திய ஒன்றிய அரசாங்கம் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்று அந்த உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிற வழிகாட்டுதல்களை எல்லாம் குறிப்பிட்டு ஒரு விரிவான கடிதத்தை, கோரிக்கை மனுவை தேசிய பார்வையோடு வழங்கியிருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் வேணும்னு நம்ம சொல்லல, தென்னிந்திய தென் மாவட்டங்களுக்கு மட்டும் வேணும்னு சொல்லல, இந்திய அளவில் எங்கேயும் ஆணவ கொலைகள் நடக்கக்கூடாது, ஹானர் கில்லிங் நடக்கக்கூடாது, அது சட்டம் வேணும். ஆனால் அதற்கு முன்னதாக தமிழ்நாடு அரசால் ரெண்டு அரசாங்கத்துக்கும் அதுக்கு பவர் இருக்கு. அவனும் சட்டம் இயற்ற முடியும், இவங்களும் சட்டம் இயற்ற முடியும். சில விஷயங்கள்ல தமிழ்நாடு அரசு மட்டும்தான் செய்ய முடியும், சில விஷயங்கள்ல ஒன்றிய அரசு மட்டும்தான் செய்ய முடியும், சில விஷயங்கள்ல ரெண்டு பேருக்கும் அதிகாரம் இருக்கு. அவங்க செஞ்சா அந்த சட்டத்தை இவங்க ஃபாலோ பண்ணலாம், இல்லை இவங்களே ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அதை நடைமுறைப்படுத்தலாம். அதுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் தந்துருவார். அப்ப தேசிய அளவிலான சட்டம் அனைத்து மாநில அரசுகளின் ஒப்புதலோடு நிறைவேற்றப்படுவதற்கான கால தாமதம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிற சூழலில் தமிழ்நாடு அரசு ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். இந்த 4 கோரிக்கைகளை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் வைக்கிறோம். ஒன்று, சிபிசிஐடி விசாரணையிலிருந்து மாற்றி உயர்நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். இரண்டாவது, உச்சநீதிமன்றம் ஆணவ கொலைகள் தொடர்பாக 2018ஆம் ஆண்டு அளித்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிற கடமைகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும். மூன்றாவது, சட்டப்பூர்வமாக அந்த குடும்பத்திற்கு என்ன இழப்பீடு தர வேண்டுமோ, பாதுகாப்பை தர வேண்டுமோ அந்த இழப்பீட்டை வழங்க வேண்டும், பாதுகாப்பை தர வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் விடுக்கிற வேண்டுகோள், அந்த குடும்பத்திற்கு அவன் ஒரு மென்பொருள் பொறியாளர், சாப்ட்வேர் என்ஜினியர், 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம், விடுக்கிறோம்.
நான்காவது, ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். இந்த 4 கோரிக்கைகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்து வலியுறுத்துவோம் என்பதை சொல்லி, இத்தகைய ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைய வேண்டும். இது எஸ்சி நான் எஸ்சி பிரச்சனை அல்ல, இது தேசிய அளவிலான சமூக பிரச்சனை. அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரள வேண்டும், திரள வேண்டும் என்று கேட்டு இந்த ஆணவ படுகொலையை கண்டித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.